அன்பான தமிழ் உறவுகளே வணக்கம். குடிச்சி செத்தான், குடிச்சி செத்தான், குடிச்சி செத்தான், அவனுக்கு போய் 10 லட்சமான்னு கேட்குறீங்க. அவனை குடிக்க வச்சான், அவனை ஏன்பா நீங்க கேட்க மாட்டீங்க? குடிக்க வச்சான், குடிக்க வச்சான், குடிக்க வச்சான்னு ஏன் அவனை வந்து நீங்க கேட்கல? ஏதோ வந்து ஒரு கூலி வேலை செய்யறான்ப்பா, கூலி வேலை செய்யறான், கம்பி வேலை செய்யறான், கார வேலை செய்யறான். அவனுடைய உடம்பு வலி, அந்த வலிக்காக அவன் குடிக்கிறான். பறையர்கள் செத்தாங்க அப்படின்ற ஒரு வண்ணத்திலேயே பேசுறீங்க. சீமான் முதற்கொண்டு வா, நீயும் 10 லட்சம் வாங்கியோ, குடிச்சு செத்து தொலைஞ்சிடு, உனக்கு 10 லட்சம் அரசு. சீமான் இதே பெங்களூர்ல நான் கடிதம் கொடுத்து அனுப்பியிருக்கேன். 200 பேர் சாவறதுக்கு காரணமாக இருந்த மாரிமுத்து அவர்கள் கள்ளச்சாராயம் காசக்கூடிய பெண்மணி, நீங்க உட்கார்ந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். தம்பி கோபி அந்த கடிதத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. ஆனாலும் நீங்க அவங்க பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு வந்திருக்கீங்க. இப்ப அப்பெல்லாம் உங்களுக்கு சரியாப்பட்ட ஒரு விஷமான ஒரு இதை வந்து அதுல கொட்டி கலக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா இது எங்கேயோ சதித்திட்டம் நடந்திருக்கு. இன்னைக்கு அரசு 10 லட்சம் கொடுத்தது ஏன்னா நாளைக்கு 20 லட்சம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்ப ஏற்படும் போது என்ன ஆகும்னா அடுத்து அந்த குற்றம் நடக்காதபடி அரசு பாதுகாப்பு. சீமான் சொல்லிட்டாரு அப்படின்னா அது வேத வாக்கோ இல்ல அது குரானோ பைபிளோ இந்த மாதிரி ஆயிருக்குதுன்னு சொல்லியிருந்தா அவனை பார்க்க வந்தவங்க எல்லாம் மீண்டும் போய் அந்த சாராயத்தை குடிச்சிருக்க மாட்டாங்களே. அங்க சாவு தடுக்கப்பட்டிருக்கும். குற்றவாளி எங்க இருக்காங்க? அரசு அதிகாரி, மருத்துவமனை அதிகாரியே இந்த வேலை செஞ்சிருக்கும் போது குற்றம் அரசு தானே. அப்ப அந்த மக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்கன்னு தானே பொருளாகுது. நீ 63 பேர் செத்து போயிருக்கான், அப்பா போயிட்டானேன்ட்டு. நாளைக்கு அந்த குழந்தைக்கு யார் நிப்பீங்க? சீமான் நிப்பானா? இல்ல நீங்க நிப்பீங்களா? அவன் செத்து தவறாவே சாவட்டும், அவனுடைய வீடு அனாதையா நிக்குது இல்லையா? அதுக்காக ஏதாவது செய்யணும்னு மனசான்றோடு நில்லுங்க. மனசான்று இறந்துட்டாங்கன்ற ஒரே காரணம் தான் இன்னைக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இதே சாவு வேற ஒரு குடியில செத்தாங்கன்னா இந்த மாதிரி ஆனால் பறையர்கள் கண்டிப்பா அது குரல் கொடுப்பாங்க. எல்லாமே எவன் இங்க குடிக்காதவங்கிறான்? இவ்வளவு பேர் பேசுறீங்களே, நான் சாராயத்தையே தொட்டதில்லை, நான் புகையே பிடிக்கிறது இல்ல, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சீமானுடைய தம்பிங்க நான் சொல்றேன், இன்னைக்கு எல்லாரும் சீமானுடைய தம்பிங்க. நீங்க தமிழ் தேசிய தலைவர் மேல ஆணையிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். செத்தவங்க ரொம்ப பாமர மக்கள், ரொம்ப ஏழ்மை மக்கள், அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அரசின் மெத்தனத்தால் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த வீட்டுல பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, நான் பார்த்தேன், சின்ன சின்ன குழந்தைங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அன்பான தமிழ் உறவுகளே வணக்கம்.
இந்த பதிவு சில மன உளைச்சல்களால் வெளியிட வேண்டிய ஒரு நிர்பந்தம் எனக்கு ஏற்பட்டதனால் இந்த பதிவை நான் இப்பொழுது உங்கள் முன் வைக்கின்றேன். ஒரு சிலர் என்பதை விட பலர் வைக்கின்ற கேள்விகள் வந்து எப்படி இருக்குதுன்னு சொன்னால், இராணுவத்தில் வேலை செய்தான், அவன் வந்து செத்து போயிட்டா அவனுக்கு எதுவுமே கொடுக்கறதில்ல, அவனுக்கு அற்ப தொகையை தான் இந்த அரசு கொடுக்குது. கள்ளச்சாராயம் குடித்து செத்தா அவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. இது கேள்வி. மீன் பிடிக்கிறதுக்கு செல்லக்கூடிய இலங்கை மீனவனை இலங்கை இராணுவம் சுட்டு கொன்ற அந்த மக்களுக்கு, மீனவர்களுக்கு எதுவும் தருவதில்லை. ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து விட்டு செத்தவனுக்கு 10 லட்சம் தருகிறார்கள். இப்படி பேசுகின்ற இந்த பேச்சுக்கள் எதை நோக்கி செல்லுகிறது என்றால், ஏன் இவ்வளவு நாள் இந்த பேச்செல்லாம் வரல? வாய்மூடி மௌனமாக இருந்தப்போ இதுல இந்த மாதிரி பேசக்கூடிய யாராவது ஒருத்தனாவது இலங்கை சிங்களர்களால் சுட்டு நம்முடைய மீனவர்கள் செத்த போது அவர்களுக்கு நிதி உதவி செய் அப்படின்னு சொல்லிட்டு அரசுகிட்ட போராடியவர்கள் உண்டா? இல்லை இராணுவத்தில் வந்து செத்தவனுக்கு அந்த மாதிரி கொடுத்துதான் ஆகணும்னு தெருவில் நின்று போராடியவர்கள் இத்தனை பேர்கள் யாராவது ஒருத்தர்கள் உண்டா? ஆனா இப்போ வந்து ஏன் கேட்குறேன், சாராயம் குடிச்சு செத்துட்டான். நாம் என்ன கேட்குறோன்னா, குடிச்சு செத்தான், குடிச்சு செத்தான், குடிச்சு செத்தான், அவனுக்கு போய் 10 லட்சமான்னு கேட்குறீங்க. அவனை குடிக்க வச்சான அவனை ஏன்பா நீங்க கேட்க மாட்டீங்க? குடிக்க வச்சான், குடிக்க வச்சான், குடிக்க வச்சான்னு ஏன் அவனை வந்து நீங்க கேட்கல? அப்பாவி மக்கள் ஏதோ வந்து ஒரு கூலி வேலை செய்கிறான்ப்பா, கூலி வேலை செய்கிறான், கம்பி வேலை செய்கிறான், கார வேலை செய்கிறான், அவனுடைய உடம்பு வலி, அந்த வலிக்காக அவன் குடிக்கிறான். அதை நான் வந்து என்ன சொன்னேன், இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யுங்க. குடிச்சவன் குடிச்சு செத்து போயிட்டான்ப்பா, அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவனால நிர்கதியாக நிற்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்றது ஏன்பா தடை செய்யுங்கன்னு சொன்னேன். அதுக்கு தலைவர் பிரபாகரன் படத்தை போட்டு இருக்கிறவன் செருப்பு போட்டு காமிக்கிறான் எனக்கு.
தகாத வார்த்தைகளை பேசுறாங்க. அப்போ நீ அந்த படத்தை எடுத்துடுறா, நீ தலைவர் படத்தை எடுத்துரு. உனக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு சொன்னா, தலைவர் படத்தை போட்டுங்கன்னு பேசக்கூடிய உனக்கு தகுதி இல்லைன்னா, நீ அது மாதிரியான பேச்சுங்களை பேசுறவன் அங்கிருந்து அந்த படத்தை எடுத்துரு. எடுத்துட்டு நீயும் ஒரு சங்கி மாதிரி பேசு. தாழ்த்தப்பட்ட மக்கள் இறந்துட்டாங்கன்ற ஒரு வயிற்றெரிச்சல் உனக்கு இருந்தா, அந்த மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்ற ஒரு உனக்கு அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்குமானால், தலைவருடைய படத்தை எடுத்துட்டு நீ என்ன வேணாலும் பேசு, நான் வேணான்னு சொல்ல. சாராயம் குடிச்சு செத்தான்னா அவன் குடிச்சிட்டு குடிக்கணுன்றதுக்காக சாகணுன்றதுக்காக குடிச்சானா? சரி, 10 லட்சம் ரூபாய் அவனுக்கு கிடைக்குதுன்னு குடிச்சிட்டான்பா, குடிச்சு செத்தான். அவனுக்கு 10 லட்சம் வருதுன்னு நினைச்சே போய் குடிச்சு செத்தான். வா, நீயும் 10 லட்சம் வாங்கிக்கோ, குடிச்சு செத்து தொலைஞ்சிரு, உனக்கு 10 லட்சம் அரசுக்கிட்ட வாங்கிக்கோ. உனக்கு அந்த யோகியத்தை அந்த தகுதி இல்லைன்னா மற்றவனை ஏன் சொல்ற நீ? யாராவது குடிச்சு சாகணும்னு யாராவது போய் சாவாங்க, குடிப்பாங்களா? குடிச்சு சாகணும்னு ஒருத்தன் நினைச்சான்னா அதுக்கு சாராயம் தேவையில்லை மகனே, சாராயம் தேவையில்லை, அரளி விதை போதும், சும்மாவே கிடக்குது வயல்வெளியில எங்கேயும். சாகணும்னு நினைச்சா அதை போய் குடிச்சு சாவோம். ஏன் இந்த மாதிரி எல்லாம் வந்து இது வந்து தமிழ்நாடா இல்லை வந்து ஒரு இந்த தமிழ்நாட்டை என்னன்னு சொல்றது? நம்ம மக்களுக்காக மக்களுடைய பக்கத்துல அவர்களுடைய இன்னல்களுக்கும் அவர்களுடைய துன்பத்துங்களுக்கும் அணுக்கமாக எவன் நிற்கிறானோ அவன்தான் தலைவன். 10 லட்சம் கொடுத்து எத்தனை கமெண்டுங்க, எத்தனை வந்து அழிசாட்டியமான பேச்சுங்க. செத்துமே செத்துட்டான் அவனை வந்து நம்ம வந்து அவன் குடிச்சான் அப்படின்றதுக்காக அவனை தூக்கி வச்சா நம்ம கொண்டாடுறோம். அவனை தூக்கி வச்சு கொண்டாடலையே. எந்த ஒரு மனிதனும் அவன் குடிகாரனா இருந்தாலும் அவன் ஏழையா இருந்தாலும் அடித்தட்டுல எவ்வளவோ கீழ்த்தரம் கீழ் மட்டத்துல அவன் இருந்தா கூட, ஆனா அவனுக்கு பின்னால அவனை சூழ்ந்து அவனுடைய குடும்பம் இருக்கு. அவன் எங்க குடிச்சிட்டு வேலை செஞ்சிருந்தாலும் ஒரு 100 ரூபாவது அவன் எட்டுன்னு வந்து அவன் குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய பண்பாடு. ஒரு மனிதன், ஒரு ஆண் ஒரு அப்படின்னு ஒரு ஜென்மம் எடுத்தாவே அவனை சூழ்ந்து அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. அப்போ அந்த குடும்பம் வந்து நிர்கதி ஆயிடுது இல்லையா? அப்போ அந்த குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா? நீங்க என்ன பண்றீங்கன்னா, பறையர்கள் செத்தாங்க அப்படின்ற ஒரு வண்ணத்திலேயே பேசுறீங்க. சீமான் முதற்கொண்டு அந்த சீமானின் தம்பியை நானும் சீமானை தூக்கி சுமந்து வந்தாண்டா, இது ஏன்டா நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க? சீமானை இது வரைக்கும் நான் வந்து தவறா பேசியிருந்தான். நானும் நாம் தமிழ் கட்சியை இது நாள் வரைக்கும் தூக்கி சுமந்து வந்தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் வந்து அந்த ஒரு புரிதல் வந்துருமா? சீமான் சொல்றது எல்லாமே சரின்னு ஏத்துக்கணுன்றது சட்டமா இங்க இல்லையே. இப்ப அண்ணனை எதிர்த்து பேசக்கூடாதுன்றது தம்பிங்களுக்கு என்ன தண்டனையா இல்ல அது வந்து சட்டமா?
அதுதான் சொன்னேன், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. அது அண்ணன் சொன்னாலும் தம்பி சொன்னாலும் உண்மையை வந்து பேசி அலசி ஆய்ந்து பேசணும். நான் அதுதான் சொல்றேன். இப்ப சீமான் அப்படின்னு சொல்றீங்க, சீமான் சொல்லிட்டாரு, நான் வெளிப்படையாவே வந்துடுறேன். நான் சீமானுக்கு எதிராக பேசல, புரிதலுக்காக சொல்றேன். எத்தனையோ மேடைகள்ல இந்த மக்களை வந்து நல்வழிப்படுத்திய நீங்க என்ன சொல்றீங்க? சாராயம் குடிச்சு செத்துட்டான்றீங்க. அதுக்கு பின்னால் நடக்கக்கூடிய அந்த அழிசாட்டியங்களை, பின்னால் நடக்கக்கூடிய அரசியலும் ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க? இதே சீமான் இதே பெங்களூர்ல நான் கடிதம் கொடுத்து அனுப்பியிருக்கேன். 200 பேர் சாவறதுக்கு காரணமாக இருந்த மாரிமுத்து அவர்கள், கள்ளச்சாராயம் காசக்கூடிய பெண்மணி, அவர்களோடு நீங்க உட்கார்ந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். தம்பி கோபி அந்த கடிதத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்காரு. ஆனாலும் நீங்க அவங்க பக்கத்துல உட்காந்து பேசிட்டு வந்திருக்கீங்க. இப்ப அப்பெல்லாம் உங்களுக்கு சரியாப்பட்டதா அது? அதை வந்து நான் தவறுன்னு சொல்ல, உங்களுக்கு தெரியல, நீங்க வந்தீங்க உட்கார்ந்தீங்க, ஆனாலும் நாங்க சொன்ன நீங்க ஏத்துக்கல. இப்பவும் நாங்க சொல்றோம், அந்த மக்கள் வந்து நிர்கதியா நிக்கிறதுக்கு விடாதீங்க. 50 பேர் 60 பேர், இது அரசனுடைய மெத்தனத்தால் நடந்திருக்கிறது. 7 வருஷமா ஒருத்தன் அந்த இடத்துல சாராயம் காசுறான். 7 வருஷமா அதை நடக்குது, அந்த சாராய காய்ச்சல் நடக்குது. அப்ப அந்த பகுதியில் இருந்த நாம் தமிழர் கட்சி எங்க போச்சு? விடுதலை சிறுத்தைகள் எங்க போச்சு? இது அரசு மேலேயே நம்ம குற்றம் சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. பொறுப்பு ஒவ்வொரு சமூக அக்கறை உள்ளவனுக்கு இந்த பொறுப்பு வேணும் இல்ல. ஏன் இதை வந்து தட்டி கழிச்சுட்டு இப்போ வந்து சாராயம் குடிச்சா 10 லட்சம், விஷ சாராயம் நினைச்சு அவனா போய் குடிப்பானா? முதல்ல சாராயம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. சாராயம் என்பது போதைக்காக தயாரிக்கப்பட்டது அல்ல. இது புராண காலங்களிலிருந்து, அதை பழைய காலத்திலிருந்து சாராயம் என்ற சொல் வந்து தொடர்ச்சியாக வருவது. சா கூட்டல் ஆராயும். நம்ம ஒரு மனிதன் சாவதற்காக நாளை எண்ணுகிட்ட நேரத்துல அவனுக்கு இந்த சாவு வர்றதுக்கான காரணம் என்னன்னு ஆராய்வதற்கு, அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு போதைப் பொருள், மருந்து பொருள். ஒரு மனிதனை ஆழ்நிலை உறக்கத்துக்கு கொண்டு சென்று அவனுடைய உடலை அறுத்து அவனுடைய மருத்துவம் செய்து மீண்டும் அதை போட்டு இதனுடைய சித்த வைத்தியத்திற்காக செய்யப்பட்ட ஒரு மருந்து, அருமருந்து தான் சாராயம். இந்த சாராயத்துல என்னென்ன போட்டிருக்காங்க? இன்னைக்கு வந்து எவனா செய்யறான், பேட்டரி செல்லு போடுறான்றான், பல்லி போடுறான்றான், செத்த எலியை போடுறான்றான். இன்னைக்கு செய்யறாங்கப்பா அது. ஆனா நம்முடைய முன்னோர்கள் சாராயன்றது வந்து அருமருந்து. அது ஒரு காலத்துல அப்படி செய்யப்பட்டது.
நானும் என்னுடைய நண்பரும் பேசும்போது அவர் இன்னும் சில அருமையான ஒரு எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் பேசும்போது எனக்கு சொன்னார், ஐயா அதில் வந்து கடுக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய் போன்ற அரிய மூலிகைகளெல்லாம் போட்டு நொதிக்க வைத்து அதிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த சாராயத்திலிருந்து தான் வந்து மனிதனுடைய ஆண்மை தன்மைக்கும் மருந்து அருமருந்தாகவும், வெட்டுப்பட்ட காயங்களுக்கு மருந்தாகவும், மயக்க நிலைக்கு கொண்டு செல்வதற்காக அந்த மருந்தை பயன்படுத்தி அறுவை சிகிச்சை செய்வதற்காக நம்முடைய சித்த மருத்துவத்திலே இது பயன்படுத்தப்பட்டதுதான் இந்த சாராயம் என்று சொன்னாங்க. சா கூட்டல் ஆராயும் சாராயம் என்று அதற்கு பெயர் வந்தது என்றெல்லாம் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். இவ்வளவு மகத்துவமான ஒரு மருந்து அது போதைக்காக பயன்பட்டது. மருத்துவத்திலே இன்னைக்கே அனிசியா என்று ஒருவனை அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தும் போது அனிசியா என்று குளோரோஃபார்ம் என்ற மருந்துகள் இன்றைக்கு பயன்படுத்தப்படுகிறது. அந்த காலத்தில் எப்படி பயன்படுத்தப்பட்டாங்க? ஒருவனை ஆழ்நிலை மயக்கத்துக்கு கொண்டு செல்லணும்னா அவனுக்கு சாராயத்தை ஊற்றினார். சாராயத்தை கொடுத்து அவனை ஆழ்நிலை உறக்கத்திலே படுக்க வைத்து அவனுடைய உடம்பை கீறி அவனுக்கு மருத்துவம் செய்யப்பட்டது. இது சித்த மருத்துவத்திற்காக செய்யப்பட்டதான் சாராயம். அதனால் தான் அதுக்கு சா கூட்டல் ஆராயம் என்று அதுக்கு பெயர் வந்தது. இதையெல்லாம் தெரிஞ்சுக்காம பிற்காலத்தில் என்ன பண்ணாங்க, இது மனிதனுடைய உடல் வலிக்கும் அவனுடைய சோர்வுக்கும் கூட இது வந்து அருமருந்தாக பயன்பட்டிருக்கு. அது மருத்துவமாகவே பயன்பட்டிருக்கு. கல் எப்படி ஒரு மருத்துவமோ சாராயமும் ஒரு மருத்துவமாக தான் பயன்படுத்தப்பட்டது. என்னுடைய இப்போ நான் இதை பற்றி சொல்கிறேன், சாராயத்தை பற்றி பெருமையாக பேசுகிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன வந்து கணக்கு போட்டுறக்கூடாது. ஏன்னு கேட்டால் என்னுடைய அறுத்துப்படுற ஒரு குருதியில் ஒரு அணுக்கள் கூட என்னுடைய இதில் வந்து சாராயத்தை பார்க்க முடியாது. இந்த வீடியோவை என் மகள் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் தைரியமாக சொல்ல முடியும், புகையினுடைய நாற்றம் எனக்கு தெரியாது, அப்படி வளர்ந்தவன். ஆனாலும் அதனுடைய பயன்பாட்டை நான் சொல்கிறேன். அதனுடைய தொடக்கம் என்பது மிக அருமையான ஒரு தொடக்கம். இந்த கல் இருக்கு பாருங்க, இந்த கல்லை குடித்தா சிலிகாசிஸ் என்ற நோய் குணமாகும். உடம்புல இருக்கக்கூடிய வயிற்று, அதாவது தூசு தும்புகளால் நம்முடைய நுரையீரல்கள் கெட்டு போகிற போது அந்த தூசு தும்புகள் எல்லாம் சேர்ந்து சளியாக ரத்தம் கட்டி வெளியே வந்து கக்கி ஒரு மனிதன் உயிருக்கு துடி துடித்து உயிருக்காக ஏங்கி இந்த உயிர் நிலைக்குமா அப்படின்னு ஏங்குற காலத்துல இந்த கல் குடிச்சு அந்த சிலிகாஸ் என்ற அந்த நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவம் அந்த கல்லில் இருக்கிறது. கல்லுமும் அது எது எடுத்தாலும் சரி, நாம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எடுத்தோம்னா அது அருமருந்து. அதுவே அதிகமாக போனால் அதுவே நமக்கு பெரிய தொல்லைக்கும் துன்பத்துக்கும் ஆளாக்கக்கூடியது. ஆகையால் வந்து இந்த சாராயம்ன்றது வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்க, இதை வந்து இந்த மருத்துவத்தை கெடுக்கிறதுக்குன்னே வந்து வெளிநாட்டிலிருந்து செஞ்ச சில செயல்பாடுகளால அதுல பேட்டரி வந்து நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்சதா, பேட்டரி எவனோ கண்டுபிடிச்சா, அந்த பேட்டரியுடைய அதை இது போட்டாக்கா தான் அதுல போதை வருதுன்னு நமக்கு அந்த ஆளுக்கு தெரியுமா? அதை போட வச்சான். யார் போட வச்சாங்க? இதெல்லாம் வந்து சீரழிக்கிறதுக்காக யாரோ நம்முடைய ஆளுங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் போதை அதிகமாக வரணும்னு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை தடுக்கணும். எதுலேயுமே ஒரு நல்லது இருக்குது, அந்த நல்லதை எடுத்துக்கணும், தீயதை நம்ம விட்டுடணும். இன்னொன்று சொல்கிறோம், அதாவது இந்த போதை மருந்துல வந்து, அதாவது சாராயத்துல வந்து ரெண்டு பொருள் வந்து கலக்கப்படுது. ஒன்று எத்தனால், இன்னொன்று மெத்தனால். அதாவது எத்தனால் என்பது கரும்பு சாறுலேருந்து இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள். மெத்தனால் வந்து மிக கொடிய விஷமான ஒன்று. இப்போ இதுல நம்ம ஆளுக்கு தெரியுமா இதுல எத்தனால் கலந்துருக்குதா மெத்தனால் கலந்துருக்குதான்னு சொல்லிட்டு? எத்தனால் வந்து அது மனமகிழ் சாறு, அது அதனுடைய பேரே அப்படிதான் வருது. அது வந்து அதை குடிச்சோம்னா ஒரு போதை நிலைக்கு போய் ஒரு ஆழ் உறக்கத்துல கிடப்பான். அது வந்து கரும்பு சாறுல இருந்து எடுக்கப்படுறது எத்தனால். ஆனால் மெத்தனால் வந்து இன்னைக்கு டவ்னு ஒரு கம்பெனி வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது போபாலில் ஒரு அந்த விஷ கசிவு ஏற்பட்டு பல ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போன பிறகு அந்த ஆண்டர்சன் என்பவனை தப்பிக்க வைத்தது நம்ம நாடு. அப்படிப்பட்ட அந்த டவ் கம்பெனியுடைய அதனுடைய உருவாக்கம் தான் அந்த மெத்தனால். அவ்வளவு கொடிய விஷம். நம்ம ஆளுக்கு தெரியுமா இந்த இவ்வளவு பெரிய விஷத்தை இதுல கலக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு? அப்படி தெரிஞ்சாலும் நம்ம ஆளு கலப்பானா? ஒரு கொடிய விஷம், அதை மூச்சு பட்டாவே, அதனுடைய மூச்சு உள்ள போனாவே கண் எரிச்சலும், காதுல இருந்து ரத்தம் கொட்டும், மூக்குல இருந்து ரத்தம் கொட்டி நம்ம துடி துடி சாவுறோம்னு தெரிஞ்ச ஒருத்த அதை கலப்பானா? அவன் கொடிய மனம் படைத்தவங்க கூட நம்மால் அதை செய்ய மாட்டான். ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷமான ஒரு இதை வந்து அதுல கொட்டி கலக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா இது எங்கேயோ சதித்திட்டம் நடந்திருக்கு. அதுக்கு நீங்க துணை போகாதீங்கன்னு சொல்றேன். அரசு 10 லட்சம் கொடுக்குதுன்னு சொன்னா அதை நீங்க தடுக்கிறீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன் மக்களுக்கு நீ வந்து 10 லட்சம் கொடுத்துருங்க கொடுங்கப்பா அப்படின்னு சொல்றதுனால அது நான் அரசு சார்ந்து பேசுறேன்னா அரசுக்கு சாதகமா பேசுற மாதிரியா? இன்னைக்கு அரசு 10 லட்சம் கொடுத்ததுன்னா நாளைக்கு 20 லட்சம் கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அப்போ ஏற்படும் போது என்ன ஆகும்னா, அடுத்து அந்த குற்றம் நடக்காதபடி அரசு பாதுகாக்கும். ஓ என்னப்பா இவ்வளவு பணம் நம்ம கொடுக்க இருக்குது, தேவையில்லாம இவன் வேணா காசிட்டு வந்து எல்லாத்தையும் வந்து அரசு மேல நம்ம குற்றம் சாட்டிட முடியாது.
அந்த பொறுப்பு ஒவ்வொரு குடிமகனுக்கு இருக்கு. ஒரு பகுதியில் வந்து ஒரு தவறு நடக்குதுன்னு சொன்னா அந்த பகுதியில் அது அந்த அங்க இருக்கிற ஒரு சமூக போராளிங்க நின்று போராடணும். அங்க வந்து அவன் அடிப்பான், அவன் வழக்கு போடுவான்னா 10 பேர் வந்தாதான் அது சண்டை. 100 பேரை திரண்டின்னா அது புரட்சி. 10 பேரை திரடுறதுக்கு வக்கு இல்லை. 100 பேர் 1000 பேர் எங்க திரட போறீங்க? அவன் வழக்கு போடுறான், அவன் திட்டுவான், அவன் வந்து காவல் நிலையத்துல நம்மள எடுத்துன்னு போய் கேஸ் போடுறான், நீங்க அஞ்சு ஓடுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா முகநூலில் இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் எழுதுவீங்க, தேவையில்லாததெல்லாம் எழுதுவீங்க. போராளினா போராளிக்கு அது ஒருத்தன் இருந்தாலும் ஓராயிரம் பேர் இருந்தாலும் போராளி தனியா நின்று போராடுறதா போராளி. அப்போ அந்த அங்கே கள்ளசாராயம் காசு இருந்துட்டு 7 வருஷமா தொடர்ச்சியாக அந்த இடத்துல காசப்பட்டிருக்கு. அங்கிருந்து சமூக போராளிங்களாம் எங்க போனீங்க? ஏன்னா ஒரு பொதுமக்கள் பார்க்கறது என் வாயிலே வந்துடுது, ஒரு சில வார்த்தைங்க வருது, வரக்கூடாதுன்னு நான் வந்து கட்டுப்படுத்துறேன். அந்த மாதிரி ஒரு சமூக அக்கறையோடு செயல்படணும். சீமான் சொல்லிட்டாரு அப்படின்னா அது வேத வாக்கோ இல்லை, அது குரானோ பைபிளோ இல்லை, அது எண்ணிப்பாங்க. அப்படியே இருந்தாலும் எண்ணி பார்க்கணும். சரி சரியா? அந்த மகன் ஏதோ போனான், ஏதோ உடம்பு வலிக்கு ஏதோ ஒன்று குடிச்சான். ஏன்பா குடிச்சிட்டு ஒருத்தன் மருத்துவமனைக்கு போனான்ப்பா, போய் அவனை வந்து வயிற்று வலின்னு சொல்லி வந்து வந்து ரிப்போர்ட் கொடுக்குறல்ல, இல்லப்பா அவன் சாராயம் குடிச்சுதான் அந்த இந்த மாதிரி ஆயிருக்குதுன்னு சொல்லியிருந்தா அவனை பார்க்க வந்தவங்க எல்லாம் மீண்டும் போய் அந்த சாராயத்தை குடிச்சிருக்க மாட்டாங்கல்ல. அங்க சாவு தடுக்கப்பட்டிருக்கு. குற்றவாளி எங்க இருக்காங்க? அரசு அதிகாரி, மருத்துவமனை அதிகாரி அந்த வேலை செஞ்சிருக்கும் போது குற்றம் அரசு தானே சேருது. அப்ப அந்த மக்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்கன்னு தானே பொருளாகுது. இன்னைக்கு 63 பேர் செத்து போயிருக்கான். ஒருத்தனோ 2 பேரும் இல்லை, 60 பேர் செத்துருக்காங்க. அந்த 60 பேருடைய குடும்பம் எங்க வரும்? பெரிய அவன் சம்பாரிச்சு காசு வச்சிருந்தான்னா அரசு சாராயம் குடிக்க மாட்டான்யா. போய் ஒயின் ஷாப்னு சொல்றாங்க இல்லையா, அங்க போய் அவன் வந்து எல்லாருக்கும் பெரிய ஹை கிளாஸ் லெவல்ல போய் உட்காந்து பார்ல உட்காந்து அவனும் கால் மேல கால் போட்டு அவனும் பெரிய சிகரெட் வச்சுக்கின்னு அவனுக்கும் அந்த கனவெல்லாம் இருந்திருக்கும். என்ன கார்ல போறான், பார்ல உட்காந்து தண்ணி அடிக்கிறான், பொண்ணுங்களோட வந்து கேப்ரோ டான்ஸ் ஆடுறாங்க வராங்க. நம்ம ஆளுக்கு அதாவது பாமரனுக்கு இந்த கனவு கூட இருக்குது, இல்லைன்னு சொல்ல, இருந்தா அவங்க போவான். இல்லாத குறைக்கு தான் அவன் என்ன பண்றான்னா அரசு சாராயம் குடிக்கிறது கூட அவங்ககிட்ட காசு இல்லைன்னு 20 ரூபாய் குறைஞ்சா போதுன்னு கள்ள சாராயத்துக்கு வரான். இதை புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க நீங்க. அவன் 20 ரூபாய் கொடுத்து 20 ரூபாய் அதிகமாக கொடுத்து அரசு காசுற சாராயத்தை குடிக்கிறது கூட வக்கு இல்லாம கள்ள சாராயத்தை குடிச்சிட்டு வரான் அப்படின்னு சொன்னா அவனுடைய ஏழ்மை நிலையை நீங்க பார்க்கணும். அதை பார்க்க மாட்டேன்றீங்கப்பா. இன்னைக்கு அந்த வீட்டுல வந்து யாருமே இல்லாத நெருக்கடியா நிக்குது அந்த வீடு. அந்த வீட்டுக்குன்னு யாருமே இல்லை இப்போ. அவனுக்கு அடுத்து அந்த பொட்டை புள்ள இருக்குது, ஒரு குழந்தை அப்படியே சோர்ந்து நிக்குது அது. அப்பா போயிட்டானேன்ட்டு. நாளைக்கு அந்த குழந்தைக்கு யார் நிற்பீங்க? சீமான் நிற்பானா? இல்லை நீங்க நிற்பீங்களா?
சாவுல காசு பண்ணாதீங்கப்பா. ஒருத்தன் செத்தா அதுல கூத்தடிக்காதீங்க. அவன் செத்து தவறாவே சாவட்டும், அவனுடைய வீடு அனாதையா நிற்கிது இல்லையா, அதுக்காக ஏதாவது செய்யணும்னு மனசான்றோடு நில்லுங்க, மனசான்றோடு நில்லுங்க. அதுதான் நம்முடைய பண்பாடு. அதுலேயும் குறிப்பாக பறையர் செத்துட்டானாக்கா வன்னியன் வரமாட்டான், வன்னியன் செத்துட்டான்னா பறையன் போக மாட்டான், பறையனும் வன்னியனும் செத்துட்டாக்கா இந்த பக்கம் நாடார் வரமாட்டான், நாடார் செத்துட்டா அந்த பக்கம் வந்து பள்ளம் வரமாட்டான், பள்ளம் செத்துட்டா அந்த பக்கம் மறவன் வரமாட்டான். என்னடா இது, ஒட்டுமொத்தமாக நம்ம ஒரு அப்பனுக்கு பிறந்துக்கிறன்ற எண்ணம் நமக்கு வரமாட்டேங்குது இல்லையா? அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் பறையர் இறந்துட்டாங்கன்ற ஒரே காரணம் தான் இன்னைக்கு வந்து என்னதுன்னா பறையர் சமூகம் செத்தான் அப்படின்றதுக்காகவே நீங்க போறோம். ஆனா ஒண்ணு மாத்திரம் சொல்றவங்க, இதே சாவு வேற ஒரு குடியில செத்தாங்கன்னா இந்த மாதிரி ஆனால் பறையர்கள் கண்டிப்பாக அது குரல் கொடுப்பாங்க. இந்த மண்ணில் அறம் வழி சார்ந்து போராடக்கூடியதும் அரசு வழி சார்ந்து பேசுவதும் பறையர்கள் மட்டுமே. அவர்களை தலித்துன்னு சொல்லி அடுக்குறீங்க, தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லி அடுக்குறீங்க, அவனுடைய குடிபெயரை சொல்லி வர்றதுக்கே முடியாம அவனை வந்து ஒடுக்குறீங்க. கள்ள சாராயத்தை அங்கதான் காசை வைக்கிறீங்க. ஏன்னா எங்க ஏழ்மை இருக்குதோ அங்கதானே உங்களுக்கு சரியான வந்து கைத்தடிங்க கிடைக்குது. ஏழ்மை உங்களுக்கு பயன்படுது இல்லையா? அதனாலதான் சொல்றேன், குற்றம் ஒருவர் வந்து குற்றம் சாட்டும் போது அறிஞர் அண்ணா தான் சொல்லுவார், ஒரு விரல் உன்னை காட்டும் போது மூணு விரல் உன்னை காட்டுது அப்படின்னு. நாம ஒருத்தனை குற்றம் சொல்லும் போது நம்மை நோக்கி மூன்று விரல் நிற்கிது. இது நம்ம பார்த்துக்கணும். குற்றச்சாட்டு சொல்வது எளிது, குற்றச்சாட்டு வைப்பது மிக மிக எளிது. அதனால தான் சொல்றேன், நீ அதாவது உன்னை வந்து நீ சிகரெட்டு பிடிக்காத அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, நீங்க சிகரெட்டு பிடிக்காத, நீ தண்ணி அடிக்காத, நீ குடிக்காதுன்னு சொன்னா அட்லீஸ்ட் அன்னைக்கு ஒரு நாளாவது என் வாயை கழுவிட்டாதான் வந்து பேசணும். எல்லாமே எவன் இங்க குடிக்காதவங்கிறான்? இவ்வளோ பேர் பேசுறீங்களே, நான் சாராயத்தையே தொட்டதில்லை, நான் புகையே பிடிக்கிறதில்ல, நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சீமானுடைய தம்பிங்க தான் சொல்றேன். இன்னைக்கு எல்லாரும் சீமானுடைய தம்பிங்க, என்னை உட்பட நானும் சீமானுடைய தம்பி தான். வயதில் நான் சீமானோட மூத்தவன் தான், ஆனாலும் நான் சீமானின் தம்பி தான். ஏன்னா இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் தேவைப்பா. அதனாலதான் சீமானை வச்சு நம்ம வந்து தொங்குறோம். சீமான் தேவை. நான் வயதில் மூத்தவன், சீமானே தெரிஞ்சுக்கிட்டோம். யார் நம்ம வந்து இன்னைக்கு ஒருத்தன் நான் வந்து சாராயத்தை முட்டுந்தே இல்லை, கல் நான் குடிச்சதே இல்லை, நீங்க தமிழ் தேசிய தலைவர் மேல ஆணையிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் இன்னைக்கு தமிழ் தேசிய தலைவர் ஏந்தி நிற்கிறீங்க தானே, பெருமையாக தான் இருக்கு. அது வந்து காலத்தின் மிகப்பெரிய புரட்சி. அது எல்லாரும் தலைவரை ஏற்றுக்கிண்டு அந்த தலைவன் மீது சத்தியம் வச்சு சொல்லுங்க. இனிமே நம்ம சரி ஒழிஞ்சு போட்டோம், இனிமே நாங்கள் அந்த தவறை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு உறுதி எடுக்க முடியுமா உங்களால?
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதை விட ஒரு ரெண்டு வரியில இதை விட ஒரு பெரிய கீதையோ குரானோ பைபிளோ நீங்களால பார்க்க முடியாது. குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறது ரொம்ப எளிது, ஆனால் அதுபடி நடக்கிறது தான் ரொம்ப கடினம். செத்தவங்க ரொம்ப பாமர மக்கள், ரொம்ப ஏழ்மை மக்கள், அவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. அரசின் மெத்தனத்தால் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் இராணுவத்துக்கு வாங்கி கொடுங்க, மீனவனுக்கு வாங்கி கொடுங்க, மற்ற விபத்துகளுக்கு வாங்கி கொடுங்க, அங்கே இருந்து இத்தை காட்டி வாங்கி கொடுங்க. இங்கே வந்து அதுக்கு கொடுக்கலையே இதுக்கு ஏன்டா கொடுக்குறேன்னு சொல்றது வந்து அது மனிதாபிமானம் இல்லை. இங்கே கொடுத்ததை வச்சு ஏன்டா அதுக்கே கொடுத்தீங்களா 10 லட்சம் இதுக்கு கொடுறான்னு அப்போ கேட்குறீங்க தெரியுமா? அது மனிதாபிமானம். அதை வச்சு இதை தடுக்கிறீங்க பார்த்தீங்களா? இது மாதிரி ஒரு பேடித்தனம் எதுவும் கிடையாது. அந்த வீட்டில் பாருங்க, சின்ன சின்ன குழந்தைங்க, நான் பார்த்தேன், சின்ன சின்ன குழந்தைங்க செத்தவெல்லாம் 40 வயசு, 45 வயசு, 50 வயசு இப்படி தான் செத்துருக்காங்க நிறைய பேர். இந்த வயசுல அவன் கள்ளசாராயம் குடிக்கிறான்னா அவனுடைய வறுமையை நீங்கள் எடை போட்டு பாருங்க. வறுமை தான் இத்தனைக்கும் காரணம். அரசுடைய மெத்தனம் தான் இத்தனைக்கும் காரணம். அரசு மிகப்பெரிய குற்றவாளி. இதுல குற்றம் சாட்டணும். நீதிமன்றத்தில் எவனோ ஒரு நீதிமான் சொல்லிட்டானா, சாரை குடிச்சு செத்தவனுக்கு ஏன் அப்படின்னு. குடிச்சு செத்தவனுக்கு இல்லைப்பா, நீதி அரசரே உங்களை தான் கேட்குறேன், குடிச்சு செத்தவனுக்கு இந்த காசு போகாது. குடிச்சு ஒழிஞ்சு போயிட்டான் இல்லையா, அவனுடைய குடும்பத்துக்கு இந்த இது. குடிகாரன்லாம் வந்து கெட்டவன் சொல்ற மாதிரி இருக்குது நீங்க சொல்றதெல்லாம் வந்து. குடிக்கிறது ஒன்று தான் அவன் செஞ்ச தவறுன்னு சொன்னா, அதை விட அவன் என்ன தவறு செஞ்சிருப்பான்? திருடி இருப்பானா, கொலை பண்ணியிருப்பானா, கொள்ளை அடிச்சிருப்பானா? அவனை அவன் வருத்திக்கணாம்ப்பா. அதனால அவனே தொலைஞ்சு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்பத்துக்காக என்ன செய்றீங்க? நன்றி, வணக்கம்.